கலைஞர் ஐயா அவர் கும்பிட்ட சாமி எது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அது உங்ககிட்ட பகிர்ந்திருக்காரு. அது எந்த சந்தர்ப்பம், எப்படி?
Grand collections for grand celebrations. Ramraj, a festival celebration wear.
நாகிரெட்டியார் பத்தி ஒரு சம்பவம் சொன்னீங்க.
ஏசியாவிலே 14 ஷூட்டிங் ஃப்ளோர் வச்சுருந்த ஒரே இடம் வாகினி ஸ்டுடியோ தான். இப்போ எல்லாம் அப்படியே விற்றாலும் எல்லா ஃப்ளோரும் விற்றாச்சு. அந்த விலைக்கு வாங்கின ஆளுகிட்ட, முதலாளிகிட்ட எல்லாத்தையும் இடிச்சிட்டு வாங்க, எல்லாம் கட்டி முடிச்சுட்டு விஜயசேஷமான மட்டும் கடைசியாக இடிங்க, ஏன்னா என் பொண்டாட்டி ஞாபகமாக கட்டினது, எல்லாம் இடிச்சு வந்தால் கடைசி நாள் புல்டோசர் வச்சு இடிச்சாங்க, நைட் செத்து போயிட்டு இருக்கான். 2 மணி நேரத்தில் அவர் எழுதி கொடுத்து இந்த மனுஷன் 2 தடவை கேட்டுட்டு பேசுறது தான் இன்னைக்கு வரைக்கும் உலகத்தில். இப்போ 4 அடி 4 மணி 15 நிமிஷம் இருக்கக்கூடிய காவிரி தந்த தமிழகத்து புதுமலை களம் அமைத்து சேரன் செங்குட்டுவன் டைலாக்கு இன்னைக்கு வேர்ல்டு ரெக்கார்டு. கேள்வி ஞானம் ஒசந்தது, அதுக்கு சிவாஜி உதாரணம். வீட்டுக்கு போனேன். கிட்டத்தட்ட அப்போவே ஒரு கோமா ஸ்டேட்டில் இருக்கிறார். அது யாரையும் பார்க்க அலோவ் பண்ண மாட்டாங்க. அப்பா அப்பா sivakumar வந்திருக்காங்கப்பா, அப்பா sivakumar வந்திருக்காங்கப்பா, sivakumar வந்திருக்காங்க, அப்படி இப்படி தான் இருக்காரு. டிவி கொண்டா சொல்லி அந்த வீடியோ போட்டு ஃபுல் வால்யூம் வைக்க சொல்லி புருஷோத்தமனை புரட்டு காரியம் மூட்டு முடியல உலகம் ஃபுல் பாதி போயிட்டு இருக்கு. இப்படி உட்காந்துருக்காரு. பார் பத்தின பாடுவாய் பார், நீ முன் பஞ்ச படுபாட்ட பார். ஒரு சொட்டு கண்ணீர் இப்படி இருந்துச்சு.
கலைஞர் ஐயா அவர் கும்பிட்ட சாமி எது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அது உங்ககிட்ட பகிர்ந்திருக்காரு. அது எந்த சந்தர்ப்பம், எப்படி?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Rubilux Paints, best quality, best value for money. உங்கள் பேர் சொல்லும் பெயிண்ட் ரூபிலக்ஸ் பெயிண்ட்ஸ்.
வந்தாச்சு வந்தாச்சு, மிஸ்டர் கோல்டோட தீபாவளி ஆஃபர் வந்தாச்சு.
கணவன் மனைவி உறவு பற்றி சொல்லும்போது அது ரிப்பீட் ஆனால் கூட நல்ல விஷயம் மறுபடியும் கேட்கணும்னு ஆசைப்படுறோம். நாகிரெட்டியார் பற்றி ஒரு சம்பவம் சொன்னீங்க. அது அற்புதமாக இருந்தது அது கேட்கும்போது. அந்த சம்பவம் பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
நாகிரெட்டியார் சார் நம்ம எஸ் எஸ் வாசன் டைரக்ட் பண்ணார், ஏவிஎம் செட்டியார் டைரக்ட் பண்ணார், டிஆர்எஸும் ஸ்டுடியோ, இவங்கெல்லாம் ஸ்டுடியோ ஓனர்ஸு. ஸ்டுடியோ ஓனர் வந்துட்டு டைரக்ஷன்லாம் பண்ணியிருப்பாங்க. நாகிரெட்டியார் டைரக்ஷன் மட்டும் பண்ணல. அது வேறு சக்கரபாணி ஒருத்தர் இருந்தார், நாகிரெட்டி சக்கரபாணி, அவர் தான் பண்ணுவார்.
ஆமாம், அவர் ரைட்டர்.
இவர் ஆமாம் அவர் தான் பண்ண, இவர் டைரக்ட் பண்ண மாட்டார்.
ஆமாம்,
அந்த மிக மேன்மையான மனிதர். நான்லாம் அந்த ஷூட்டிங் 16 ஃப்ளோர், இந்தியாவிலேயே வந்து 14, ஏசியாவிலேயே 14 ஷூட்டிங் ஃப்ளோர் வச்சுருந்த ஒரே இடம் வாகினி ஸ்டுடியோ தான். அந்த ஸ்டுடியோவில் அப்படி வச்சுருந்துருக்கிறாரு. அப்புறம் ஒரு திடீர்னு இப்போ நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்கள் அப்பாலாம் நாங்களாம் ஒரு வயசு, உங்கள் அப்பா என்னோட 4 வயசு பெரியவராக இருப்பார். ஸ்டுடியோ கூட போய் பார்த்தா இந்த பக்கத்தில் தமிழ் ஷூட்டிங் போயிட்டுருக்கு, சிவாஜி mgr இந்த 2 ஃப்ளோர் இருக்கும். அங்கே பார்த்தா ராமராவ் நாகேஸ்வரராவ் தெலுங்குன்னு வந்திருப்பாங்க.
நாகேஸ்வரன்
அந்த போன சுனில் தத்து அசோக்குமார் ஷூட்டிங் நடந்திருக்கு. 3 லாங்குவேஜ் அப்பா ஷூட்டிங் திருவிழா மாதிரி இருக்குது. அப்படி ஒரு காலகட்டம் 1950ல இருந்துச்சு. அப்புறம் அப்படியே காலங்கள் மாறி மாறி வந்து முத முதல்ல அவுட்டோரில் அன்னக்கிளி படத்துக்கு ஆமாம், இது முத முதல்ல அவுட்டோர் போய் அவுட்டோர் முழுக்க முழுக்க ஒரு படத்தை அவுட்டோர் பண்ணார்.
70s வரைக்கும் இருந்ததுங்க.
பாரதிராஜா 16 அப்புறம் அதுக்கு முன்னாடி நான் தான் போனேன்.
அப்புறம்
அன்னக்கிளி படம் தான் முழுக்க முழுக்க அவுட்டோர் போய் படம். இப்படி அவுட்டோர் போக ஆரம்பிக்கும் போது ஸ்டுடியோ கூட ஒர்க் குறைய ஆரம்பிக்கும் போது வேலை இல்லாமல் போகுது, அப்புறம் ஃப்ளோர் வேஸ்ட்டாக போகுது, போர்ஷனாக போகுது போது என்ன பண்ணான்னு ஒவ்வொன்றா அப்படியே கன்வெர்ட் பண்ணி ஹாஸ்பிட்டலாக பண்ணார். அப்படியே ஒவ்வொன்றா ஹாஸ்பிட்டலாக பண்ணார். Vijay hospital, Vijay Vijay Vijaya garden ஞாபகம் இருக்கா?
ஆமாம் ஆமாம் கார்டன்.
அதெல்லாம் மாற்றியாச்சு.
ஆமாம்
இப்போது நாங்களே டூயட் பாட்டுக்கிறதில்ல, அதெல்லாம் இப்போ மாற்றியாச்சு. அப்படியே மாற்றி கம்ப்யூட்டர் கம்பெனிக்கு விற்க ஆரம்பிச்சார். ஒவ்வொன்றா விற்றுட்டு வந்தார். விஜய் ராணி மகால் நீ போய்க்க தெரியல, நம்ம கரெக்டாக நிறைய கல்யாணம். விஜய் சேஷமகால், விஜய் ராணி மகால் ரெண்டுக்கு.
ஆமாம் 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 சேஷ்மகன் ராணிமகன் மனைவி பேர் சம்சார் பேர்.
விஜய் சேஷமகால்ங்கிறது சம்சாரத்து பேர், புரியுதா உனக்கு?
ஆமாம் சேஷம்மா.
சேஷமகால். இப்போ எல்லாம் அப்படியே விற்றாலும் எல்லா ஃப்ளோரும் விற்றாச்சு. இப்போ இந்த விஜய் ராணி மகால், விஜய் சேஷமகால் விற்றாச்சு. ஒரு அந்த அந்த விலைக்கு வாங்கின ஆளுகிட்ட, முதலாளிகிட்ட நான் விற்றுட்டேன், எனக்கு உரிமை கிடையாது, ஒரு சென்டிமெண்ட்டாக ஒரு கேள்வி கேட்குறேன். எல்லாத்தையும் இடிச்சிட்டு வாங்க, எல்லாம் கட்டி முடிச்சுட்டு விஜயசேஷமாக மட்டும் கடைசியாக இடிங்க, ஏன்னா என் பொண்டாட்டி ஞாபகமாக கட்டினது.
ஓஹோ,
ஏன்னு கேட்டால் நான் வந்து பிஸ்னஸ்க்காக ஆந்திராவில் வந்து எல்லா பவர்ஃபுல்லாக போய் உச்சத்துக்கு போய் எல்லாம் இழந்து ஓட்டாண்டிய ரோடு நிற்கும் போது சொந்த ஊருக்கு போய் பொழைச்சிக்கலான்னு போகும்போது என் சம்சாரம் என்ன கையில் காலை போட்டு மொத்த நகையை காட்டி கொடுத்து, இது போனால் போயிட்டு போகுது, நீ ஊருக்கு போய் கேரளமாக இருக்கிறீங்க, நீ இதை வச்சு பொழைங்கன்னு சொல்லி கொடுத்து இன்றைக்கி நான் பெரிய அளவு காரணமே என் பொண்டாட்டி நகை நட்டாக கொடுத்த அந்த மனசு தான் காரணம். அவன் ஞாபகமாக கட்டியிருக்கேன். அதனால் தயவு செஞ்சு எல்லாம் கடைசியாக வச்சுங்க, இந்த இதை மட்டும் லாஸ்ட்டாக இடுங்க, ஏன்னா என் பொண்டாட்டி பேரில் கட்டுனது, அது இருக்கிற பார்க்கறதுக்கு வருஷமாக இருக்குன்னு சொன்னால் எல்லாம் அடிச்சு வந்தால் கடைசி நாள் புல்டோஸை வச்சு இடிச்சாங்க, நைட் செத்து போயிட்டார்.
இடிக்க வேண்டாம். அன்னைக்கா? அடுத்த நாள்.
ஆமாம், அன்றைக்கி அது நைட்டு வந்து புல்டோஸ் இடித்தாங்க, அம்மாவை இடிச்சுட்டா போயிட்டாங்கன்னா.
ஓஹோ ஓஹோ.
உடம்போடு உயிரிட என்ன மற்றென்ன மடந்தையோடு எம்முடைய நட்பு அப்படின்னு பொண்டாட்டி அவாவுக்கு நானும் உடம்பு உயிர் மாதிரி தானே, அப்போ உயிர் போனால் அப்போ உடம்பு எதுக்கு வேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு இந்த பாட்டுக்கு நான் பயன்படுத்தியிருக்கேன்.
இப்போ இதனால தாங்க ஐயா திருக்குறள் நீங்கள் உங்களோட இது விஞ்சி நிற்கிறது காரணம். ராமாயணத்தில் கதை, மகாபாரதத்தில் கதை, இதில் என்ன இருக்குன்னா வாழ்ந்த வாழ்க்கை எடுத்து இதை நான் கூட இன்னொரு நண்பர்கிட்ட சொன்னது ஒரு ஃபிலிமாவே பண்ணலாம் அப்படின்னு.
ஆமாம், இது வந்து லைஃபு, வாழ்ந்த வாழ்க்கை. ஆமாம் ஆமாம் ஆமாம், இல்லை அதுதான் ஃபிலிம் தான் ஆல்ரெடி வீடியோ தானே இருக்குது. அப்புறம் என்ன?
அதான் இல்லை இல்லை, அது ஒரு காட்சி விஷுவல்.
ஆமாம், இப்போ அது பண்ணலப்பா.
இப்போ நீங்கள் இப்போ இந்த சம்பவம்லாம்
சிவாஜியை பற்றி சொன்னாங்க. சிவாஜி பற்றி ஒரு பாட்டு சொல்லியிருக்கேன். உங்கள் அப்பாவை சொல்லியிருப்பேன், உங்கள் அப்பா போயிட்டாரு, நீங்கள் விசாரிச்ச வரைக்கும் என்னைக்கா சிவாஜி கணேசன் டயலாக் பேப்பர் வாங்கி படிச்சிருக்கா கேள்விப்பட்டிருக்கியா?
இல்லை, நான் சின்ன வயசுல பார்த்துருக்கேன், நான் நடிச்சிருக்கேன் கூட சொல்லுவாங்க.
இல்லைடா இல்லைடா, கை கொடுறா.
அதாவது டேய் என்னடா டயலாக்கு சொல்கிறா அப்படிம்பாரு.
ஆமாம்.
சொல்லுவாங்க, காவிரி தந்த தமிழகத்தை புதுமணலில் களம் அமைத்து சேர சோழ பாண்டி மன்னர் கோபுரத்து கலசத்தில் யார் குடிதான் பறப்பது என்று இந்து போல் போர் தொடுத்து கொண்ட காலம் அது. அந்நாளில் ஒரு காலத்தில் தாய் நாடு காக்க தாவிப்பா என்று சத்தா தந்தை ஃபுல்லாக சொல்கிறார். ஒரு 4-5 நிமிஷம் வருது. ஆ ஆ ஆ இன்னொரு வாட்டி சொல்லு. காவிரி அந்த தமிழகத்து புதுமணலில் களம் அமைத்து சேர சோழ பாண்டி மன்னர் கோபுரத்து கலசத்தில் யார் குடிதான் பறப்பது ஃபுல்லாக கேட்டு போயிட்டு தேர்ட் டைம் நான் சொல்லி காட்டுறேன் சொல்லுவார், பக்காவாக சொல்லுவார்.
பா
இப்படித்தான் அவர் ஃபுல்லாக சொல்கிறாள். பீம்சிங்கு அதான் உங்கள் தான் பீம்சிங்கு. இதுக்கு ராஜாராணிக்கு இப்போ இதுக்கு ஒரு ஓடக நாடகம் தான் பெற்ற சப்ஜெக்ட் கொஞ்சம் வீக்காக இருக்குது, ஓடக நாடகம் தான் பெற்றது. நீ மூணா காரணமுக்கு தகவல் கொடுனா ராயப்பேட்டையில் அவர் குடியிருக்காரு. பாகிஸ்ரீ வந்து ஆள் தகவல் போகுது. இந்த ஒரு ஓரக நாடகம் கேட்குறாருங்க அப்படின்னா கலைஞர் சொல்லியிருக்காரு, சிவாஜிக்கு தெரியும் இந்த திமுக நாடகங்களில் போகும்போது ஒரு பொன்னாண்டு தாயை பற்றி நான் அவர் நாடகத்தில் பேசியிருக்காரு, அதையே பேசிக்க சொல்லு அப்படி சொல்லியிருக்காரு. அது என்ன தானே அது நீ கேள்விப்பட தெரியல எனக்கு. அது பொன்னாண்டு தாய் பற்றி குடிசைதான் ஒரு புறத்தில் கூறிய வேல் வாழ் வரிசையாய் அமைத்திருக்கும் வையத்தை பிடிப்பதற்கும் வெம்பையை முடிப்பதற்கும் படித்து வைத்த படைக்கலன் போல் மின்னும் மிளிரும் புலியின் குகையிலே அழகில்லை புதுமை இல்லை கிளியும் மெய்சிலிப்பும் கீழருங்கும் தன்மையும் தலைக்காட்டா மானத்தின் உறைவிடம் மறவன் மாளிகை அது போகும். அது என்ன பாட்டு தெரியுமா? அது வந்து அந்த பாட்டு தெரியுமா? நரம்பெழுந்துளறிய நிரம்பாம் என்றோள் முளரி மருங்கின் முதியோர் சிறுவன் படையழிந்து மாறினன் என்று பலர் கூற மண்டமர் குழைந்தனாயின் உண்டவன் முறையில் திடுவன் யானென சினையை கொண்ட வாழோடு படுமணம் பெயரா செங்கலன் தொடர்போல் சிதைந்து வேறாகிய படுமன் கிடக்கை காணும் ஈந்த ஞானிரு பெரியதவந்தானே. பையன் வந்து நெஞ்சில் வேறு வாங்கிக்கிறதான் சந்தோஷப்பட்டான் அந்த அதைத்தான் சிவாஜி வந்து திமுக எல்லா ஊர்லேயும் போய் நாடகத்தில் போய் நடிச்சிருக்காரு. அதை பேசின கலைஞர் சொன்னேன், ஐயோ ஊர் ஊராக போய் நான் பேசிட்டு வருவேன், இவர் அம்மையப்பன் படம் எடுப்பார், அது இந்த நாடகத்தில் வந்து எஸ்எஸ்ஆர் கொடுப்பாரு, அதை அவர் பேசி நடிப்பார், படம் ஊற்றிட்டு போகு, அதே நான் பேசணும், போய் வேலையை பார்த்து போயாரு கோச்சு கோச்சு ஏற்ப இருப்பான்னு சொல்லிட்டு வந்து 2 மணி நேரத்தில் அவர் எழுதி கொடுத்து இந்த மனுஷன் 2 தடவை கேட்டுட்டு பேசுறது தான் இன்னைக்கு வரைக்கும் வரல.
கொடுப்பாரு.
இப்போ 4 அடி 4 மணி 15 நிமிஷம் இருக்கக்கூடிய காவிரி தந்த தமிழகத்து புதுமலர் களம் அமைத்து சேர சோழ பாண்டி மன்னர் கோபுரத்து கலசத்தில் யார் கொடிதான் பறப்பது என்று இந்து போல் போர் தொடுத்துக் கொண்ட காலம் அது. அந்நாளில் ஒரு காலத்தில் தாய் நாடு காக்க தாவி பாய்ந்து செத்தா தந்தை என்ற செய்தி கேட்டு தணல்வீல் மெழுகானால் தமிழகத்துக்கு இடையுறுத்தி ஆனால் போலும் கண்ணுடனே அயலூர் சென்றிருந்தவன் கடவன் வந்துட்டான். புனல் போக்கு விழியாலே அவள் போர் செய்தி தந்துட்டாள். தந்தை களம்பட்ட செய்து போய் தவித்தாய் என்னான். இல்லை என்ப முல்லை சூழி இந்நாட்டு படையில் ஒரு வீரர் குறைந்துட்டால் நல்ல ஒரு கிரிசில் வந்தது போலன்றோ, இனி சடையந்தே நுழைவதே பயவன் டயலாக் போகும். 4 நிமிஷம் இது பேசி முடிஞ்சோடனே இதை எப்படி போட்டோன்னா கதையில், ஆமாம் எப்படி சிங் பண்ணேன்னா இந்த சந்தை போய் சண்டை போட்டானுங்க.
திருக்குறள்ல
அவருக்கு புது வந்து வேகமாக வந்து எழுதி கொடுத்தாரு வாங்கி ஸ்டுடியோவில் 2 மணி நேரத்தில். இந்த ஆள் 2 கேட்டு பேசிட்டான். இன்றைக்கி வரைக்கும் வேர்ல்டு ரெக்கார்டு அது.
சேரன் செங்குட்டுவன் டைலாக்கு இன்றைக்கி ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு. இதுக்கு என்ன பாட்டு போடுமா? செல்வத்துள் செல்வம் செவி செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை, கேள்வி ஞானம் ஓஸ்தது. அதுக்கு சிவாஜி உதாரணம்.
இப்போ உங்ககிட்ட நாங்கள் இன்னொரு சிறப்பு பார்க்குறோம். அதாவது நீங்களே ஒரு முக்கியமான பிரமுகர், ஆனால் எல்லார் விஐபி கிட்டையும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் பழகக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்குது. நீங்கள் கூட சொன்னீங்க ஒரு எல்லோ லைன் அப்படின்னீங்க ஒரு பேட்டியில், நான் ஒரு மெயின்டைன் பண்ணுவேன் நீங்கள்.
ஆமாம்மா சந்தேகம். ஆமாம் ஆமாம்.
ஆனால் பல விஷயங்கள் உங்கள்கிட்ட பகிர்ந்துருக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஒரு விஷயம், தெரியாத ஒரு விஷயம், சமீபத்தில் கலைஞர் ஐயா அவர் கும்பிட்ட சாமி எது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது.
ம்.
அது உங்ககிட்ட பகிர்ந்திருக்கார். அது எந்த சந்தர்ப்பம், எப்படி?
அதாவது 1988 சினிமா எக்ஸ்பிரஸ் பத்திரிக்கை வந்துட்டு இருந்தது. அது வந்து ஒரு சிறப்பு ஆசிரியர்னு குமுதத்துக்கு ஒரு வருஷம் ஒரு தடவை பண்ணேன் நான். பேட்டி எடுக்கும் போகும்போது இப்போ அப்துல் கலாமை பேட்டி எடுத்தேன். 2010 போய் பேட்டி எடுத்தேன். டெல்லியில் போய் பேட்டி எடுத்தேன். கேள்வியெல்லாம் மெயிலில் அனுப்பிட்டு அவர்கிட்ட,
ம்,
ஐயா 1931 அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி நீங்கள் பிறந்தீங்களா? ஆமாம் தான் சொல்ல முடியும். அவர் உங்கள் அப்பா பேர் ஜைனுலாபிதீன், அம்மா பேர் ஆயிஷம்மாவா? ஆமாம். உங்கள் கூட பிறந்த 4 பசங்க ஒரு பொண்ணா? ஆமாம். அந்த பொண்ணு பேர் ஜகோராவா? ஆமாம்.
எல்லாம் பதிலாக சொல்கிறீங்க கேள்வி.
அதுதான் மொத்த கேள்வியும் கேள்வி போல் நானே சொல்லி அவருக்கு திரும்ப பதில் வெறும் ஆமாத்தான் சொல்ல முடியும் தவிர அவர் மொத்த வாழ்க்கையுமே நான் கேள்வியை போட்டு கேட்டோடனே, ஐயோ என்ன எனக்கு பேசக்கே வாய்ப்பு இல்லாமல் எல்லாத்தையும் அவனே சொல்லியிருக்காண்டா அப்படின்ட்டு அதனால் வர சொல்லி அப்படின்னாரு. கலைஞர்கிட்ட போகும்போது பக்கத்தில் டிஆர் பாலுக்கு வந்திருக்கு மிரண்டுட்டா கேட்டோன்னே அவர் சேஃபாக என்ன பண்ணேன்னா எடுத்தோடனே திடீர்னு கேள்வி கேட்ட ஷாக் ஆகிடும். மரியாதைக்கெல்லாம் அவர் 2-3 வருஷம் 3 முறை 4 முறை இது முதலமைச்சராக இருந்தவர். இது என்னதான் பழக்கம்னா கூட ரொம்ப தோடு போய் கை போடக்கூடாது இல்லையா? அப்போ என்ன பண்ணேன், ஆனால் கேள்வியில் 20 கேள்வி நினைக்கிறேன், கேள்வி நான் படிச்சிடுறேன், அப்புறம் நீங்கள் பதில் சொல். படிச்சு ரெடி ஆகிடுவா இல்லையா? அவர் சாமி மட்டும் உடனே ரெடி ஆகிடுவா இல்லையா? 20 கேள்வி படிச்சுட்டா உடனே படபடப்பான்னு உடனே ரெடி ஆகிட்டார். அப்புறம் அண்ணா முதல் கேள்வி ஆரம்பிச்சுக்கலாண்ணே, நீங்கள் சாமி கும்பிட்டீங்களாண்ணே அப்படின்னு. டிஆர் பால் பண்ணி அண்ணே சாமி கும்பிட்டேன். என்ன சாமி கும்பிட்டீங்கண்ணா? பெரியாச்சின்னு பேர், முக்குலத்தோர் சாமி, திருக்கோயிலில் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அந்த கோயில் இருக்குது.
ஓ, ஆஹா, ஆ.
எங்கள் வீட்டில் உள்ள எல்லாருமே சாமி கும்பிட்டுருந்தாங்கண்ணா. அப்போ எப்போ நீங்கள் சாமி கும்பிட்றத விட்டீங்க அப்படின்னா, அப்போ பின்னாடி வர வர ஒரு 10-15 வயசாகி பெரிய பசங்களை படிக்க ஆரம்பிக்கும். அப்படி கிராஜுவலாக கடவுள் நம்பிக்கை வந்து குறைய ஆரம்பிச்சிது அப்படின்ட்டு. அப்புறம் அதுக்கு இன்னொரு சூப்பர் ஒரு மேட்டர் சொன்னார். எங்கள் அப்பாவுக்கு வந்து எங்கள் அப்பா அனாதை, முத்துவேலு அனாதை. அவர் கல்யாணம் பண்ண அம்மா வந்து வயசுக்கு வர கூட செத்து போயிட்டாங்க. அப்போ என்ன அர்த்தம், பால்ய திருமணம் பண்ணி அந்த அம்மா வயசுக்கு வரது கூட செத்து போகிறாங்க. இப்போ செத்து போன அந்த அம்மாவுடைய அந்த தாலி மாலை போட்டு தான் கல்யாணம் பண்ணிப்பாங்க. அந்த மாலை ரோசா இலகு இது இத்து போயிருக்கும், காஞ்சி வரண்டுக்குமில்ல, அதை பெட்டி திறந்து பெட்டிக்குள்ளே வச்சு அதை மூடி வச்சுட்டு அதை தான் அந்த அம்மா பேர் டக்குனு பேர் ஞாபகம் இல்லை, அந்த அம்மா பேர் அம்மா போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போவாராமா. அந்த பெட்டியை தொட்டு அதான் சம்சாரம் நினச்சி தொட்டு போனேன். அந்த மாதிரியெல்லாம் வந்து சாமி கும்பிட்டுருக்காரு. ஸோ கோயில் சாமி விட்டு இவரு அந்த பொட்டியை தொட்டு கும்பிட்டு போயிருந்திருக்காரு. திடீர்னு முரசொலி மாறனுக்கு ஒரு நாள் ஏதோ உடம்பு சரியில்லையாமா. உடம்பு சரியில்லைன்னே எல்லா சாமியும் கும்பிட்டு போய் இவரு எல்லா சாமியும் கும்பிட்டு இந்த பொட்டியை தொடும்போது அம்மா அம்மா எப்படியாவது மாறனை காப்பாற்றுன்னு கேட்குறாங்க. அவன் சரியாக வரல. உடனே பொட்டி தூக்கி கீழே போட்டு அதை உடச்சிட்டார். உடச்சிட்டு அப்புறமா பார்த்து டாக்டர் போய் பார்த்தா சாதாரண வைத்தியம் இல்லைன்ட்டு மாத்திரை கொடுத்துருக்காரு. வயிற்று வலிக்கு டாக்டர்கிட்ட போகிறதுக்கு கடவுள் பக்தி சம்மந்தம் இருக்குது, சம்மந்தம் இல்லாமல் சாமி மேலே பழி போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கு போய் சாமி கும்பிட்டுங்க, ஆனால் வைத்தியம் பார்த்துக்கன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு அதை சொல்லியிருப்பார்.
இப்போ எல்லாருக்கும் முன்னோடி கலைஞர் ஐயா, அவருக்கும் முன்னோடி யாருன்றதை கூட உங்ககிட்ட பரிமாறி இருக்கார்.
ஆமாம் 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 ஆமாம்.
அது என்னன்றதை நீங்கள் கொஞ்சம் அந்த கலைஞருக்கு அவரோட எழுத்துக்கு எழுங்க.
எழுத்துக்கு முன்னாடி இளங்கோவன் தான் சொல்லுவார்.
ஓ,
இளங்கோவன் தான் கண்ணகி படத்துக்கு எழுதின இளங்கோவன் தான் எல்லாருக்கும் முன்னாடி. எனக்கு முன்னாடி அவர் தான் அப்படிம்பாரு. அண்ணாவும் எழுதுவார். அண்ணா டைலாக் வேலைக்காரியில் ஒரு உள்ள டைலாக் இருக்கும்.
ஓரிரவு வேலைக்கு.
அவர் வந்து கங்கை நதி மாதிரி ஒரு தெளிஞ்ச நீரோடையாக இருக்கும்.
ஆ ஓ
அது ஆழமாக இருக்கும், ஆழமாகவும் இருக்கும், அமைதியாக போகும். இவர் வந்து இந்த தீக்குச்சி உடச்சி வச்சா ஒரு புஷ்வானம் இப்படி பரபரன்னு வெடிக்கும் இல்லையா, அது மாதிரி இவர் ஒரு ஃபயர் பிராண்டு.
ஆமாம். ஓ
இவர் எப்படின்னா சொந்த அம்மாவை வந்து வேசின்ட்டான்ப்பா
ஆமாம்
ராஜா, சொந்த அப்பா அப்பந்தான் ராஜா.
ஆமாம்.
ராஜா வந்து இது ரெண்டாவது உண்டாட்டி மேலே ஆசையில் வந்து உங்கள் அம்மா வந்து நீ உன்னை பெத்த அம்மா வேசின்ட்டான் மனோகரால்.
மனோகரா
அது என்னையா அது? புருஷோத்தமரே, புரட்டுக்காரின் உருட்டும் விழியிலே உலகத்தை காண்பவரே, மானமொன்றே நல்வாழ்வான் கொண்டு வாழ்ந்த மறவேந்தர் பரம்பிலே மாசாக வந்தவரே, மயிலுக்கும் மந்திக்கும் வித்தியாசம் தெரியாத மதிவாணரே, குளிர்நிலவை கொள்ளிக்கட்டை என கூறிய கூடரே, என் தாய் அன்பின் பிறப்பிடம், அறநெறியின் இருப்பிடம், கருணை வடிவம், கற்பின் திருவுருவம், மாசற்ற மாணிக்கம், மாற்றுக்குறையா தங்கம், அவர்களை அவதூறு கூறிய உன் அங்கங்களை பிளந்தெறிவேன். இந்த துரோக பேச்சு உம்மை தூண்டிவிட்ட துர்த்தை உடனே துண்டாடுவேன். துணிவிருந்தால், தோளிலே வலுவிருந்தால் எடுத்துக் கொள்ளும் வாளை, தடுத்துக் கொள்ளும் சாவை, தைரியம் இல்லாவிட்டால் தடுக்குக்காரியில் குலுக்கு சிரிப்பிலே கோழையாகிவிட்டிருந்தால் ஓடுமதை விட்டு புறமுது காட்டி ஓடும். புறநானூற்றின் பெருமையை மூட வந்த புழுதி காத்தே புறமுது காட்டி ஓடும். கலிங்கத்து பனையை மலைக்கு வந்த கால் இருளே கால் பிடரியில் இடிபட ஓடும் ஓடும் ஓலமிட்டு ஓடும், ஓங்காத கூச்சலிட்டு ஓடும். ஏன் அவமானமாக இருக்கிறதா? என் அன்னையை தூஷித்த சின்ன பொழுது ஏன் சிலையாக மாறிவிட்டீர்? ஏ ராஜபக்கரமே, பழிவாங்கும் பக்கத்தில் பூஜை செய்ய வந்திருக்கிறான். அப்படியே நெல்லும், அசையாமல் நில்லும். இந்த சித்தி வேலைக்காரன் ரத்தத்தை மொண்டு உமக்கு அபிஷேகம் செய்கிறேன். இந்த நாசகாரியின் நரம்புகளால் உமக்கு மாலை சூட்டுகிறேன். முல்லை சிரிப்பென புகழ் வீர மோக போதில் அந்த பற்களை எடுத்து உமக்கு அர்ச்சனை செய்கிறேன். பாவி பார், பத்தினை இழந்த படுபாவி பார், நீயும் உன் பஞ்சனை ஆண்டு படுபாட்டை பார்.
போய் வெட்டிடுவான் ஒருத்தன் அந்த பேச்சை கேட்ட.
ஆமாம் ஆமாம். இது எங்கே போட்டோன்னா அதையும் தெரிஞ்சுக்கோ. ஒரு செப்டம்பர் மாதம் இறந்த போது அடுத்த வருஷம், அவர் இறந்த போதுக்கு முந்தின வருஷம் செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி டைரியில் நோட் பண்ணி வச்சுருக்கேன்.
ஓ
வீட்டுக்கு போனேன். கிட்டத்தட்ட அப்போவே ஒரு கோமா ஸ்டேட்டில் இருக்கிறார். அது யாரையும் பார்க்க அலோவ் பண்ண மாட்டாங்க. காலையில் இருந்தோடனே குளிப்பாட்டி ட்ரெஸ் எல்லாம் மாட்டி புது சட்டையெல்லாம் போட்டுவிட்டு அந்த துண்டெல்லாம் போட்டு கொண்டு போய் சேரில் உட்காந்துருப்பாங்க. யார்கிட்ட பேச மாட்டார் இல்லை.
அப்படி உட்காந்துருப்பார். அவருக்கு ஒரு ஆக்சிடெண்ட்டில் சின்ன வயசுலேயே 40-45 வயசு ஒரு ஆக்சிடென்ட்டில் ஒரு கண் பார்வை போயிடுச்சு.
ஆமாம் ஆமாம் கம்
அப்போ தான் கருப்பு கண்ணாடி போட்டுப்பார். போட்டு போய் இப்படி உட்காந்துருக்காரு. போனே செல்வியும் கலைஞர் பொண்ணு செல்வியும் அவர் சண்முகநாதன் கூட போயிட்டு தமிழ்னு சொல்லிட்டு பையன் இருக்காங்க சின்ன பையன் போயிட்டு, அப்பா அப்பா sivakumar வந்திருக்காங்கப்பா, அப்பா sivakumar வந்திருக்காங்கப்பா, sivakumar வந்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
அப்படி இப்படி உட்காந்துருக்காரு. ரியாக்ஷனாக கிடையாது. நான் வேலை பண்ணேன். அப்போ தான் இப்போ இந்த பேசுகிற டைலாக் வந்து ஏதோ மீட்டிங்கில் பேசியிருந்தேன். டிவி கொண்டாட சொல்லி டிவி ஓம்போ டிஸ்டன்ஸில் ஒரு 5 அடி தூரத்தில் டிவி வச்சு அந்த வீடியோவை போட்டு அதை ஆன் பண்ண சொல்லி ஃபுல் வால்யூம் வைக்க சொல்லி, இப்போ நீ பேச கேட்டே இல்லை, புருஷோத்தமனை புரட்டு காரியம் முருட்டு முடியல உலகம் ஃபுல் பாதி போயிட்டுருக்கு.
ஆ
இப்படி உட்காந்துருக்காரு. பார் பத்தின பாடுவாய் பார், நீ முன் பஞ்சநாணி படுபாட்ட பார். ஒரு சொட்டு கண்ணீர் இப்படி இருந்துச்சு. நம்ம செத்துட்டான்னு நினைக்கிறோம். அது கோமாங்கிறது கிட்டத்தட்ட அந்த ஸ்டேஜ் தானே.
ஆமாம் ஆமாம் மேரி ஓஹோ ஓஹோ
அதை மீறி 54 நம்ம எழுதுன வசனம் நம்ம காது கூட ஒலிக்குது. அப்படின்னு எமோஷனல் ஆகி போய் இவ்வளோ பெரிய ஆள் உயிரோட இருக்கிறா செத்து போனால் தெரியாத அளவுக்கு ஒரு பொசிஷன் உட்காந்து கோமால ஒரு ஆள் இதை தாண்டி ஒரு உடம்பு கொண்டு வந்து அப்படியே ஒரு சொட்டு கண்ணீர் வெளியே வந்துச்சு.
ஓஹோ.
அப்படியே கால் தொட்டு கும்பிட்டு வந்துட்டேன். அதான் நான் கடைசியாக அவர் பார்த்தது.
அந்த எழுத்துக்கு அவ்வளோ உயிர் இருக்கு, அவ்வளோ பெரிய உயிர்.
ஒன்றும் பெரிய.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Rubilux Paints, best quality, best value for money. உங்கள் பேர் சொல்லும் பெயிண்ட் ரூபிலக்ஸ் பெயிண்ட்ஸ்.
வந்தாச்சு வந்தாச்சு, மிஸ்டர் கோல்டோட தீபாவளி ஆஃபர் வந்தாச்சு.